தமிழ் சினிமாவில் பிரபல இசையமைப்பாளராகவும் நடிகராகவும் திகழும் gv Prakash Kumar பாடகி சைந்தவி உடனான பிரிவு குறித்த பேச்சுக்கள் தான் சோசியல் மீடியாவில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. கடந்த திங்கட்கிழமை அன்று இவர்கள் தங்களின் பிரிவை அறிவித்ததிலிருந்தே இது குறித்த பலரும் விவாதித்து வருகிறார்கள். தமிழ் சினிமா பிரபலங்களான gv Prakash Kumar, Saindhavi இருவருமே பள்ளியில் படித்த காலத்திலிருந்தே காதலித்து வந்தார்கள். இதன் பிறகு கடந்த 2013ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார்கள். இந்த தம்பதியினருக்கு ஒரு மகளும் இருக்கிறார். gv Prakash இசையில் பல நல்ல பாடல்களையும் பாடியிருக்கிறார் சைந்தவி. இந்த நிலையில கடந்த திங்கட்கிழமை அன்று இவர்கள் இருவரும் தங்களின் 11 ஆண்டு திருமண வாழ்க்கை முடிவுக்கு வருவதாக அறிவித்தார்கள். இதனால் ரசிகர்கள் கடும் அதிர்ச்சி அடைந்தார்கள். அதோடு இவர்களின் பிரிவு குறித்து சமூக வலைதள ஊடகங்கள்ல பலவிதமான கருத்துக்களுமே பகிரப்பட்டது. இது தொடர்பாக தன்னுடைய சமூக வலைதள பக்கங்கள்ல gv Prakash ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதில், நீண்ட யோசனைக்கு பிறகு சைந்தவியும் நானும் திருமணமாகி 11 வருடங்கள் கழித்து ஒருவருக்கொருவர் பரஸ்பர மரியாதையை காத்துக்கொண்டு எங்கள் மன அமைதிக்காகவும் மேம்பாட்டிற்காகவும் பிரிந்து செல்ல முடிவு செய்தோம். இந்த ஆழமான தனிப்பட்ட மாற்றத்தின் போது எங்களின் தனி உரிமையை புரிந்து கொண்டு மதிக்குமாறு ஊடகங்கள், நண்பர்கள் மற்றும் ரசிகர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் பிரிந்து வருகிறோம் என்பதை ஒப்புக்கொண்டு இது ஒருவருக்கொருவர் சிறந்த முடிவு என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த கடினமான நேரத்தில் உங்கள் புரிதல் மற்றும் ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்கிறோம் என பதிவிட்டிருந்தார். இந்த நிலையில் நேற்று முழுவதுமே சமூக வலைதளங்கள்ல gv Prakash மற்றும் சைந்தவி ஹேஷ்டாகுகள் ட்ரெண்டாகியது. நெட்டிசன்கள் முதல் பல பிரபலங்கள் இந்த விவகாரம் தொடர்பாக தங்கள் கருத்துக்களை பதிவிட ஆரம்பித்தார்கள். இந்த நிலையில் தங்களின் பிரிவு குறித்த கருத்துக்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தன்னுடைய சமூக வலைதள பக்கங்கள்ல gv Prakash ஒரு பதிவு ஒன்றை பகிர்ந்திருக்கிறார். அதில், புரிதலும் போதுமான விவரங்கள் இல்லாமலும் அனுமானத்தின் பேரில் இரு மனங்கள் இணைவது பிரிவது குறித்த பொதுவெளியில் விவாதிக்கப்படுவது துரதிருஷ்டவசமானது. பிரபலமான நபராக இருப்பதாலே ஒருவரின் தனிப்பட்ட வாழ்விற்குள் அத்துமீறி நுழைந்து தரம் தாழ்ந்த விமர்சனங்களை வைப்பது ஏற்புடையதல்ல. தங்களின் கற்பனைக்கு வார்த்தைகள் மூலம் வடிவம் கொடுத்து சமூக ஊடகங்களில் வெளிப்படுத்துவதால் அது யாரோ ஒரு தனி நபரின் வாழ்க்கையை பாதிக்கும் என்பதை உணராத அளவுக்கு தமிழர் மாண்பு குறைந்து விட்டதா? இருவரும் பரஸ்பரம் ஒப்புக்கொண்டு பிரிந்ததின் பின்னணியையும் காரணங்களையும் என்னுடன் நெருங்கி பழகிய நண்பர்கள், உறவினர்கள் நன்கறிவார்கள். அனைவரிடமும் கலந்தாலோசித்து பின்புதான் இருவரும் இந்த முடிவை மேற்கொண்டோம். எங்களை பிரபலங்களாக உருவாக்கிய உரிமையிலோ அல்லது எனது தனிப்பட்ட வாழ்க்கை மீது தங்களுக்கு இருந்த பேரன்பின் வெளிப்பாடாகவோ தங்களின் ஆதங்கமான விமர்சனங்கள் இருந்தாலும் சம்பந்தப்பட்டவர்களின் மனதை அது மிகவும் காயப்படுத்துகிறது என்பதை உணர்த்தவே இதை பதிவிடுகிறேன். ஒவ்வொரு தனி மனிதரின் நியாயமான உணர்வுக்கும் மதிப்பளியுங்கள். தங்களின் பேரன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி என அவர் தெரிவித்திருக்கிறார்.